வணக்கம். இது வான்வலை வாணி வானொலி தமிழ் களிமுகம் கருத்துக்களம். இன்றைய கருத்துக்களத்தில் அரசியல் அரங்கு. யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளருமான சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் புலம்பெயர் தமிழ் வர்த்தகர்களுக்கு விடுத்துள்ள பகிரங்க கோரிக்கை: தமிழ் தேசிய அரசியலில் இருந்து விலகியிருங்கள். நீங்கள் செய்யும் வர்த்தகமும் உங்களுடைய லாபம் ஈட்டும் வேலையும் வேறு வழிகளில் இருக்கட்டும். தமிழ் தேசிய அரசியலுக்குள் தயவு செய்து நுழையாதீர்கள் என புலம்பெயர் தமிழ் வர்த்தகர்களிடம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் பகிரங்க கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் தெரிவுக்காக நீங்கள் இருவரும், அதாவது சுமந்திரன் ஸ்ரீதரன் ஆகிய இருவரும் நின்றபோது புலம்பெயர் தமிழ் வர்த்தகர் ஒருவர் கட்சியொன்றை வழங்குவதாக உங்கள் இருவருடனும் பேரம் பேசினாரா என்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், எனக்கு ஒருவர் மூலமாக புலம்பெயர் தமிழ் வர்த்தகர் ஒருவர் செய்தி அனுப்பியிருந்தார். அதாவது கட்சிகள் விற்பனைக்கு உண்டு, உங்களுக்கு வேண்டுமா என்று. உரியவர் என்னுடன் நேரடியாக பேசவில்லை என்றபடியால் அந்த புலம்பெயர் தமிழ் வர்த்தகரின் பெயரை என்னால் பகிரங்கப்படுத்த முடியாது. என்னை தலைவர் தெரிவு போட்டியிலிருந்து விலக பண்ணுவதற்காகவே என்னுடன் இந்த பேரம் பேசப்பட்டுள்ளது. புலம்பெயர் தமிழ் வர்த்தகர்கள் தமிழரசுக் கட்சியில் அதிக செல்வாக்கு செலுத்துகின்றார்கள் என்பது உண்மை. இது இன்று பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. இது சம்பந்தமாக ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் சர்வதேச மட்டத்தில் முக்கிய பதவியை வகித்த ஒருவர் எனக்கு அந்த நேரத்திலேயே ஒரு செய்தியை அனுப்பியிருந்தார். வடக்கிலும் அரசியலுக்குள் பணம் புகுந்து விட்டது, இது விரும்பத்தக்க விடயம் அல்ல, இதை பற்றி நீங்கள் கவனிக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்தார். இப்போது நான் பின்னால் திரும்பி பார்க்கின்ற போது பல விடயங்கள் அப்படி நடக்கின்றன போல்தான் தெரிகின்றன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் எங்கள் கட்சியைச் சேர்ந்த சிலரிடத்தில் எனக்கு எதிராக கருத்துக்களை கூறுமாறு ஒலிவாங்கிகளை நீட்டி கருத்துக்கள் புறப்பட்டுள்ளன. சிலரிடம் அப்படி கேட்டபோது அவர்கள் மறுத்தும் உள்ளார்கள். அதனால் தான் எனக்கு அந்த விடயமே தெரிய வந்தது. சுமந்திரனுக்கு எதிரான கருத்துக்களை சொல்வீர்களேயானால் உங்கள் தேர்தல் பிரச்சார செலவுகளை எல்லாம் தாங்கள் பொறுப்பேற்பதாக அவர்களிடம் சொல்லப்பட்டிருந்தது. அதற்கமைய சிலர் எனக்கு எதிராக கருத்துக்களை கூறியிருந்தார்கள். சிலர் எனக்கு எதிராக கருத்துக்களை கூற மறுத்தும் இருந்தார்கள். அப்படியான முயற்சிகள் இன்று கூடுதலாக வலுப்பெற்றுள்ளன. இது தமிழ் மக்களுடைய கொள்கை அரசியல் விடயத்தில் மிகவும் பாதகமான பின்விளைவை ஏற்படுத்தும். நீங்கள் இந்த கேள்வியை கேட்டுள்ளபடியால் புலம்பெயர் தமிழ் வர்த்தகர்களிடம் தயவு செய்து தமிழ் தேசிய அரசியலில் இருந்து விலகி இருங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
நீங்கள் செய்யும் வர்த்தகமும் உங்களுடைய இலாபமூட்டும் வேலையும் வேறு வழிகளில் இருக்கட்டும். தமிழ் தேசிய அரசியலுக்குள் தயவு செய்து நுழையாதீர்கள். தமிழ் மக்களின் விடிவுக்கான பயணத்தை அரசியல் பாதையூடாக நாங்கள் முன்னெடுக்கின்ற போது அதற்குள் பணம் உட்செலுத்தப்பட்டால் அது பாரிய மோசமான பின்னடைவுகளை எங்கள் மக்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது வான்வலை வாணியின் வானொலி தமிழ் களிமுகம் கருத்து களம். எமது வானொலி தமிழ் நேயர்களுக்கு மிகவும் வினயமான வேண்டுகோள். இந்த பதிவினை நீங்கள் விரும்பியிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பட்டனையும் லைக் பட்டனையும் அழுத்தி விடுவதுடன் உங்களுடைய கண்ணியமான கருத்துக்களையும் வரவேற்கின்றோம். நன்றி, வணக்கம்.